aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சி சனி செவ்வாய் சேர்க்கையை பற்றி பார்க்க இருக்கிறீங்க. அதாவது ஜனன ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெறலாமா? இதை வந்து நம்ம எதுவும் செய்ய முடியாது. இது வந்து கிரகங்களின் நவக்கிரகங்களின் 9 நவக்கிரகங்களின் பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய ஒன்று. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகத்தோட இணைய வந்து வாய்ப்புண்டு. 9 கிரகங்களுக்குமே பெயர்ச்சி என்பது உண்டு. இதில் நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த 3 பெயர்ச்சி மட்டும்தான் நமக்கு தெரியும். வேறு எந்த ஒரு பெயர்ச்சியை பற்றும் நம்ம வந்து அவ்வளோ இதாக எடுத்துக்கிறது கிடையாது. ஆனால் நவக்கிரகங்களில் 9 கிரகங்களுக்குமே பெயர்ச்சி என்பது உண்டு. இப்போ குரு பெயர்ச்சி வருது, நம்ம ராசிக்கு என்ன நன்மையை செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ராகு கேது பெயர்ச்சி வருது, நம்ம ராசிக்கு எந்த நன்மைகள் தரப்போகிறாருன்னு நம்ம பார்க்குறோம். குரு பெயர்ச்சி வர்றாரு, இந்த குரு பெயர்ச்சி வந்து நம்ம ராசிக்கு வந்து என்ன நன்மைகளை செய்கிறார், என்ன தீமைகளை செய்கிறாருன்னு நம்ம பார்க்குறோம். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிகளை மட்டும்தான் பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மற்ற எல்லா கிரகங்களுக்குமே பெயர்ச்சி என்பது உண்டு. இப்போ சூரிய பெயர்ச்சி உண்டு, புதன் பெயர்ச்சி உண்டு, சுக்கிரன் பெயர்ச்சி உண்டு, செவ்வாய் பெயர்ச்சி உண்டு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கிரகங்களுக்குமே பெயர்ச்சி என்பது உண்டு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி அடையும் பொழுது ஒரு கிரகங்கள் மற்றொரு கிரகத்தோட இணையம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே இணையாத கிரகம் ஒன்று உண்டு, அதாவது ராகு கேது. இந்த கிரகங்கள் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா என்றுமே ஒன்றுக்கொன்று இணையாத கிரகங்களாகவே இருக்கும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜனன ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருந்தால், அதாவது இரண்டாம் இடத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால், இரண்டாம் இடத்தில் சனியும் செவ்வாயும் இணைந்திருந்தால் என்ன பலன்? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தால், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜனன ஜாதகத்திலேயோ இரண்டாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தால் காரிய தடைகளாகவே இருக்கும், காரிய தடைகளாகவே தங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா காரியமும் தடை பெறும். அதாவது எந்த ஒரு முயற்சியில் தாங்கள் வந்து இறங்கினாலும், எந்த ஒரு முயற்சியில் வந்து நீங்கள் செயல்பட்டாலும் அதில் வந்து ஒரு தடைகள் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில தடைகள் வரும், படிப்புலேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில தடைகள் வரும். உங்கள் முயற்சிகள் பூராமே முட்டுக்கட்டைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் முயற்சிகள் பூராமே முட்டுக்கட்டைகளாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா, புதுசாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை புதுசாக நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கேன் அப்படின்னு நினச்சாலுமே அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பல தடைகள் வந்து வரலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னம்னா, அதாவது காரிய தடைகள் வந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை இடும். உங்களுடைய விடாமுயற்சிக்கு வந்து முட்டுக்கட்டை தடைகள் ஏதாவது ஒரு காரணத்தினால் வந்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெறுவதினால் இது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இதை வந்து நம்ம எதுவும் செய்ய முடியாது. இது ஒரு குழந்தை வந்து ஜனனம் ஆகும் பொழுது ஜனன ஜாதகத்திலேயே இந்த சனியும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று இருப்பார். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து எந்த ஒரு மாற்றமும் செய்ய இயலாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜனன ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தால் இப்படி காரிய தடைகளாகவே வந்து கொண்டுமா இருக்குமா? அப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய லைஃபுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதே தானா நிலைமை? இல்லை, இதுக்கு வந்து எளிய பரிகாரம் என்பது ஒன்று உள்ளது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா, இரண்டாம் இடத்தில் ஜனன ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்க்கை பெற்ற ஜனன ஜாதகர்கள் அன்பர்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாரத்தில் வந்து ஒரு நாள், அதாவது வாரத்தில் வந்து 2 நாள் கிடையாது, வாரத்தில் வந்து ஒரு நாள் சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை அல்ல, சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நீராஞ்சனை தீபம் ஏற்றி சக்கரத்தாழ்வார் பகவானை வழிபட்டு வாருங்கள். அதுவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சனி செவ்வாய் சேர்க்கைக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து தரும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ ஜனன ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருப்பவர்கள் அனைவரும் வாரத்தில் ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நீராஞ்சனை தீபத்தை சக்கரத்தாழ்வார் சன்னதியில் ஏற்றி சுவாமி சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வணங்கி வரும் பொழுது இந்த அனைத்து காரியங்களிலும் அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு தடைபெற்று வந்த காரியங்கள், தடை பெறக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா வெகு விரைவாக நடைபெறும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதே இது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா ஜனன ஜாதகத்தில் மட்டும் இந்த சனியும் செவ்வாயும் சேர்வது ஒரு சிறப்பான ஒரு பலனை அந்த ஜாதகருக்கு வந்து தராது என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சனியும் செவ்வாயும் சேர்க்கையை கண்டு நம்ம ரொம்ப வந்து வாழ்க்கையில் வந்து துவண்டு விடக்கூடாது. அதாவது எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் சரி அதில் சாதித்து வெற்றி பெற வேண்டும். அப்போது அந்த வெற்றிக்கு வழி என்ன?
பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த கோயிலில் வந்து, அதாவது எந்த சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் வந்து முத முத இந்த தீபம் ஏற்றுறீங்களோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோயிலில் தான் இந்த தீபம் ஏற்றணும் ஐயா அப்படின்லாம் கிடையாது. அதாவது நீங்கள் எந்த ஊர்களுக்கு மாற்றம் செய்தாலும் சரி, எந்த ஊர்களுக்கு தற்சமயம் சென்றாலும் சரி, அந்த ஊரில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் காலை அல்லது மாலையில் நீராஞ்சன தீபம் ஏற்றி சுவாமி சக்கரத்தாழ்வாரை வணங்கி வாருங்கள். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜனன ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் இணைந்து ஜாதகருக்கு வந்து ஏற்படும் பாதிப்புகளும் குறையும் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதகத்தில் இப்போ இந்த சனியும் செவ்வாயும் இணைந்து தங்களுக்கு வந்து பல விதமான தடைகளையும் காரிய தடைகளையுமே தந்து கொண்டு இருக்கிறார் என்றால் இந்த நீராஞ்சன தீபம் ஏற்றி வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுங்க. இந்த நீராஞ்சன தீபத்தை சுமார் எவ்வளவு நாள் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஒரு வாரமோ அல்லது 2 வாரமோ அல்லது 11 வாரமோ ஏற்றப்படக்கூடிய தீபம் அல்ல. அதாவது 11 வாரத்துக்குள் முடித்து விடக்கூடிய தீபம் அல்ல. வாரத்திற்கு ஒரு நாள், வாரத்திற்கு ஒரு முறை நீராஞ்சன தீபம் சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் ஏற்றணும். இது உங்களால் எவ்வளவு நாள் செய்ய முடியுமோ அவ்வளவு நாள் செஞ்சுக்கிட்டே இருங்க. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பாதிப்புகளில் இருந்து விடுபடுவதற்காக மட்டும்தான் இப்பரிகாரம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இப்போ ஒரு சுகர் பேஷண்ட்டாகவே இருக்காங்க. மாத்திரைகள்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் எடுத்துக்கிறீங்களா அல்லது 3 மாதம் எடுத்துக்கிறீங்களா? கிடையாது இல்லையா? அதே மாதிரி இந்த பரிகாரங்களை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் இந்த சனி செவ்வாய் சேர்க்கையினால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து விடுபடலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எனவே இரண்டாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கும் அன்பர்கள் அனைவரும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுங்கள். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலியமாக தங்கள் வாழ்க்கையில் வந்து அநேக காரியங்கள் வெற்றி பெறும். அதே நேரத்தில் இந்த சனி செவ்வாய் சேர்க்கைக்குண்டான பாதிப்புகள் அத்தனையும் குறைந்துவிடும். எனவே இரண்டாம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கும் அனைத்து நண்பர்களும் இந்த பரிகாரத்தின் மூலியமாக பயன் அடையலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.